வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாள் வந்து காலையில் நல்லபடியாக ஆரம்பிச்சுது. இன்றைக்கி ஒரு முக்கியமான கெஸ்ட்டு ஒருத்தங்க வராங்க எஸ்டேட்க்கு. ரொம்ப நாளாக வர சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க, வரவே இல்லை. இன்றைக்கி வராங்க. வந்துட்டு நாலு நாள் தங்கிட்டு போகிறேன்னு சொன்னதுனால அவங்களுக்காக அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடக்குது. ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக செய்கிறோன்னா, அவர் ஒரு பாஸ்டர். அதனால எப்போவுமே ஒரு பாஸ்டர் வராங்கன்னா அவங்க கடவுளுக்காக ஊழியம் செய்யும் போது அவங்களுக்கு நம்ம ஸ்பெஷலாக ஏதாச்சும் செய்யணுன்ட்டு நாங்கள் வந்து இந்த பூக்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குற வரைக்கும் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த பூ தான். விதவிதமாக பூக்கள் இருக்குது. மூணு ஃப்ளவர் வேஸில் பூக்கள் வைக்கிறாங்க. ஒன்று ஹாலுக்கு, இன்னொரு ஒரு இது டைனிங் டேபிளுக்கு, இன்னொரு ஒரு இது வந்து சின்னது சைட் டேபிளுக்கு. இப்போது ஜெமி கொண்டு போகிறது வந்து மெயின் ஹாலுக்கு வைக்கிறதுக்கு. இந்த ஆந்தூரியம் பூவெல்லாம் வந்து நம்ம தோட்டத்துலேயே பூத்தது. இது வாடாமல் ஒரு வாரம் கூட இருக்கும். இதில் தண்ணி பிடிச்சி அதில் வச்சிட்டோன்னா ஒரு வாரம் இருக்கும். இப்போ நான் காலையில் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வெங்காய சட்னியும் இட்லியும் ஊற்றி வச்சிட்டேன். அவர் வந்து கெஸ்ட்டு வந்து காலையில் சாப்பிட வரல, மத்தியானம் லஞ்சுக்கு தான் வராரு. அதுக்கப்புறம் அப்படியே எங்கள் கூட தங்கிடுறாரு நாலு நாள்.
என்ன சாப்பிட்றீங்க? நாங்கெல்லாம் இட்லி சாப்பிட்றோம்.
இட்லியும் வெங்காய சட்னி, சாம்பார் இருக்குது.
வெங்காய சட்னி, சாம்பார்.
நல்லா அவசரமாக எங்கே கிளம்புறான், அதனால் சீக்கிரமாக சாப்பிட்டுட்ருக்குறான்.
சாம்பார்.
இந்த ஜெமி எங்கே சாப்பிடுது? இங்கே சாப்பிட்ற
இங்கே ராஜா.
மல்லா தான் போயிட்டு அவரை கூட்டுட்டு வர போகிறான் பாஸ்டரை. என்னோடய ஹஸ்பண்டும் காலையில் முக்கியமான வேலை இருக்குதுன்னு கிளம்பிட்டாங்க. அதனால் எல்லோரும் எட்டரை மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடித்த உடனே என்னோடய ஹஸ்பண்டும் மல்லாவும் கிளம்பிட்டாங்க. மல்லாவை அப்படியே ட்ராப் பண்ணிடுவாங்க போகிற வழியில். அதுக்கப்புறம் நாங்கள் மற்ற வேலையை பார்த்தோம்.
என்ன குடிக்கிற?
காலையில் வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே அடுத்து லன்ச் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவருக்கு வந்து ஃபிஷ்னால் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னதுனால மீன் குழம்பு, மீன் பொரித்து, ஒரு காய் பொரியல். அதுக்கப்புறம் என்னோடய அத்தை வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க, சீ ஃபுட்ஸ்லாம். அவங்களுக்கு தனியாக முருங்கைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு வச்சாச்சு. இது மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. எல்லாத்தையும் பத்து மணிக்கு முன்னாடி லஞ்செல்லாம் ரெடி பண்ணிட்டோம் நாங்கள். ஏன்னா அவங்க வர்றதுக்கு எப்படியும் டைம் ஆகும். லஞ்செல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அத்தை என்ன பண்ணாங்க, மில்க் டாஃபி செய்யலான்னு சொல்லிவிட்டு மில்க் மேட் ஒரு டின்னு இருந்துச்சு, அதை ஊற்றி செய்கிறாங்க.
முந்நூறு கிராம் சீனி.
மில்க் டாஃபினா இங்கே ஸ்ரீலங்காவில் எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ ஏலக்காய் போடலாமா?
ரொம்ப நல்லாயிருக்கும். அத்தை வந்து அதை நல்லாவே செய்வாங்க.
ஆஹா, வேணாம், ஒரு அஞ்சாவது
அவங்க அதில் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சரி, கிச்சனில் பார்த்திங்கன்னா புஷ்பா ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு. இந்த எப் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைனா கை வலிக்கும். அதனால் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து கடையிலலாம் விற்பாங்க, இவங்க வந்து வீட்லேயே செய்வாங்க. நம்ம சின்ன வயசுலலாம் அந்த டாஃபி ஒன்று இருக்கும், அது மாதிரியே இருக்கும் இது. இதுக்கு வந்து பட்டர்லாம் போட்டு ஆஸ்ட்ரா இது அது போட்டு இந்த முந்திரியெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அது நல்லா திரண்டு வரும்போது பட்டரை அந்த ட்ரேயில் தடவிட்டு அதுக்கு இறுகிறதுக்கு முன்னாடி அதில் ஊற்றிடணும்.
இது
கிச்சனில் பாருங்கள், இன்றைக்கி ஒரே பிஸியாக இருந்துச்சு வேலை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே ட்ரேயில் ஊற்றி என்ன பண்ணிடுவாங்க, அதை சமப்படுத்திட்டு கட் பண்ணி வச்சுருவாங்க. கட் பண்ணி வச்சிட்டோன்னே ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாத்தையும் டக்குன்னு போடு.
எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு கூட நல்லா சாப்பிடலாம். இந்த மில்க் டாஃபினா என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இப்படி தான் பண்ணிட்டு சின்னதாக ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
அதனாலே அடிக்கடி செஞ்சிருவாங்க.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு?
கடையில் சாப்பிட்றத விட நல்லாவே இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
கடையில் அவங்க செய்யும்போது அவங்க ரொம்ப சுகர் அது இதெல்லாம் நல்லா செய்ய மாட்டாங்க, கணக்கான இதோடு செய்ய மாட்டாங்க. நம்ம செய்யும்போது அதில் கொஞ்சம் பட்டர் போடுறோம், கஜு போடுறோம், அதெல்லாம் அது அடிஷ்னல்.
அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்தாச்சு. வரும்போது காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை நாங்கள் எல்லாத்தையும் பிரித்து எடுத்து வச்சு தனித்தனியாக ஃப்ரிட்ஜில் போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் சொன்ன மாதிரி கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் கீரை ரெண்டு கட்டு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முருங்கைக்காய் எப்போ பார்த்தாலும் வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கொழும்புலேருந்து வரும்போதும் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் மாத்தளையில் கொஞ்சம் கொஞ்சமாக முருங்கைக்காய் விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிலோ ரெண்டாயிரரூபாவோ என்னமோ விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப பயங்கர விலை ஜாஸ்தினால் முருங்கைக்காய் மாத்தளை பக்கம் வரவே இல்லை. மாத்தளையில் அதிகமாக முருங்கைக்காய் யாரும் வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதே கொழும்புலனா வெள்ளவத்தை மார்க்கெட் அதெல்லாம் தமிழ் ஏரியானால் நல்லா முருங்கைக்காய் விற்கும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முருங்கைக்காய் இந்த ஏரியா பக்கம் வருது. அதனால் பார்த்த உடனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மரத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி நல்லா முருங்கைக்காய் இருந்துச்சு. இப்போ என்னமோ தெரியல, முருங்கைக்காவே காய்க்கிறதே இல்லை. அந்த மரத்தடியில் கொஞ்ச நாள் முன்னாடி உரம் கலந்துட்டு இருந்தாங்க. அது என்ன ஆச்சு, அந்த மரம் அப்படியே பழுத்து செத்துருச்சு அந்த முருங்கை மரம்.
மகாராணி வர்றாங்க.
ஆனால் லெமன் ஒன்று இருக்குது, அதை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன் தோட்டத்துக்கு. வெயில் அடிக்குது நல்லா இன்னைக்கு.
ஆனால் இப்போதான் ஒரு பத்து நிமிஷம் தான் மழையும் பெஞ்சுச்சு.
இங்கே பாருங்களேன், அன்னைக்கு அங்கேருந்து பறிச்சிட்டு வந்தோம்ல, உள்ள லைட்டாக பிங்க்கும் அதுவும் வெட்டி போட்டாங்க, அது தேவையில்லைன்னு.
கண்ணு கண்ணு போயிருக்கு.
இந்த அங்கே ஒன்று கிடக்குது, அங்கே பாருங்க.
ம், அது ஓரமாக போயிடும், மண்ணோட மண்ணாக போயிடும்.
ஆமாம், மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்க. ஃபுல் மஞ்சள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஃபுல் மஞ்சள். எப்பவுமே சுரண்டிட்டு மோந்து பார்க்கணும், வாசனையாக இருக்கும். பந்தல் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு விதைய போட வேண்டியதுதான். எந்தெந்த கொடி போட போகிறோம்னு முடிவு பண்ணல இன்னும். ஆனால் நம்ம போடுறதெல்லாம் சொத்தையா அழிக்கிறது.
ஆனால் இந்த தரம் மருந்து அடிக்கணுமா? மருந்து அடிக்கணும் இந்த தரம். இந்த தரம் மருந்து அடித்து காப்பாற்றணும்.
இந்த வாட்டி கொஞ்சம் மருந்தடிக்கலான்னு சொல்கிறாங்க.
ஏன்னா போ ஒவ்வொரு வாட்டியும் ஒன்றுமில்லாமல் போயிடுது.
போட்டாலே பூச்சி தானே வருது.
ம்
அதனால மழைனால இங்கே வெயில் பத்தாது, அதுதான் ஒரு காரணம்.
ஆமாம் ஆமாம்.
மற்றபடி ஒன்றும் இல்லை.
என்ன பண்ண போகிற? லெமன் ஜூஸ் போடுறியா?
இது கொஞ்சம் கசக்காது இதில் ஜூஸ் போட்டா.
இல்லை, சோடா போட்டாங்க. சோடா போட்டு குடிச்சா சூப்பராக இருக்கும்.
சரி போட்டு பார்ப்போம். நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம கீரை விதை போட்டு வளர்ந்த பாத்தியில் பசலி விதையும் போட்டோம். இங்கே பாருங்க, நல்லா பெரிய இலை வருது. இந்த இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. நான் இளநீ எடுக்க வந்திருக்கிறேன். இந்த குள்ள மரத்தில் எடுக்கலாம் ஈஸியாக. நல்லா இருக்கு இப்போ இந்த இளநீ. இது வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமோட
ப்ளூ கலர் தொப்பியும் போட்டுருக்காரு, மும்பை இந்தியன்ஸ் தொப்பியும் போட்டிருக்காரு.
ரெண்டுமே போலாம்.
அம்பானியும் ஸ்ரீனிவாசன் சேர்ந்தது. இதை விட்டு அந்த இந்த அஞ்சு அந்த அந்த அஞ்சு காய் இது இந்த இது மூணு தள்ளு
அஞ்சு காய வச்சு.
கீழே விடுமா?
சாரா. அம்மா தள்ளுங்க.
மெதுவா.
ஓ.
A famous estate which I never ever visited, even though so many times invitations are given.
Yes.
Uh,
Pastor வந்தாச்சு. நாங்கள் welcome பண்ணிவிட்டு லஞ்சுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
Thank you for the food that has been so lovingly prepared behind the scenes diligently. Bless the hands that have labored to prepare the food. And please provide for those who don't have food today. And uh, bless all our loved ones wherever they are and all those at C F C too. In the name of the Lord Jesus we pray. Amen.
இன்றைக்கி ஃப்ரூட் சாலட் கொஞ்சம் செஞ்சுருந்தோம். ஐஸ்கிரீமும் இருந்துச்சு. அதனால் அந்த ஃப்ரூட் சாலட் மேலே அப்படியே ஐஸ்கிரீமை போட்டு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இன்றைக்கி அவர் வந்ததுனால ஒரு ஸ்பெஷல் டேனால் நல்ல லஞ்சு ஐஸ்கிரீமோட முடிஞ்சுது. இந்த வீடியோ முடிவுக்கு வந்துருச்சு மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். Thank you so much. Bye.